வணக்கம் எல்லாருக்கும். நான் உங்கள் karikali kavi.பெ.கருணாநிதி. இன்றைக்கி ஏதோ மனசில் பட்டதெல்லாம் பேசணும் அப்படின்றது தான் இந்த பதிவு. ரொம்ப நாளாச்சு, ஒரு 2-3 நாளாச்சு இந்த வாரத்தில். எனக்கு தெரிந்த அனுபவங்களை உங்களுக்காக எப்படியெல்லாம் நான் வாழணும்னு நினச்சேனோ அப்படியெல்லாம் வாழ முடிஞ்சதா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய வாழ்க்கையுடைய ஒரு சிந்தனையாகவே இருக்கும். நம்ம இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினச்சி கோடு போட்டு வாழ்கிறவங்களாம் இருப்பாங்க. நம்ம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களாம் இருப்பாங்க. ஆனால் இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்படி தான் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும் பொழுது அப்படி வாழ வேண்டிய சூழல் நமக்கு உருவாகாமையே போயிடும். அப்போ நம்ம எப்படி தான் வாழ்கிறது அப்படின்னா, நம்முடைய எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் நமக்கு சரியான வழியில் வழிகாட்ட முடியுதா? இதை நம்ம வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறோமா? நம்முடைய எண்ணம் படி நம்ம வாழ்கிறோமா? நம்ம சொல்படி நம்ம கேட்குறோமா? செயலை சரியாக செய்கிறோமா? அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். இந்த உலகத்தில் சொல்கிறபடி சொல்வது யாருக்கும் எளிது, அதை சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் யாரும் சொல்லி செஞ்ச மாதிரிலாம் நிறைய பேர் கிடையாது. தமிழ் அறிஞர்கள் ஏதோ ஒரு தேவநேய பாவாணர் அப்படின்ற ஒருத்தர் தான் சொன்னது சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காரு. வள்ளுவராலேயும் முடியலை, ஆனால் அவர் செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம சராசரியான மனித வாழ்க்கையில் நம்மளால் எந்த அளவுக்கு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகணும்னு யாருக்குமே தெரியல. இப்போது கூட நிறைய விஷயங்களில் வந்து தோற்று போயிடுறோம். எதிர்பார்ப்பு கூடி போயிடுது. வாழ்க்கையில் ரசிப்புத்தன்மை இல்லாமல் போயிடுது. எல்லாமே மற்றவர்களை பார்த்து பார்த்து நம்ம வந்து அதை மனசில் போய் ஏற்றிக்கிட்டு அது மாதிரி நம்ம வாழணும்னு ஆசைப்படும் பொழுது நம்மளோட வாழ்க்கைக்கு அவனுடைய பாதை வேறு நம்மளுடைய பாதை வேறுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது. ஏன்னா வாழ்க்கையே ஒரு செயற்கை ஊற்று போல தான். மேலே போனால் கீழே வருவாங்க, கீழே போனால் மேலே வருவாங்க அப்படின்ட்டு தெரியல நிறைய பேருக்கு. நமக்குள்ள என்ன உதயம் ஏற்படுதோ, நமக்குள்ளே என்ன நம்மளால் வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியுமோ அதை தான் கடைபிடிக்க செய்யணும். கடைபிடிக்க முடியாதவற்றெல்லாம் நம்ம இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா மன அழுத்தங்கள் கூடுதலாகும். நிறைய பேர் வந்து சந்தோஷத்தை தக்க வைப்பதற்காக எல்லாமே வாழ்க்கையை நடத்திட்டுருக்காங்க. என்ன வருதோ அதை அனுபவிக்கணும். வாழ்க்கையில் துக்கம் வருதா துக்கத்தை அனுபவிப்போம், சந்தோஷம் வருதா சந்தோஷம், துரோகம் வருதா, எது இதெல்லாம் நமக்கு நடக்குதோ அதையெல்லாம் ஒரே பார்வையில் பார்த்துட்டு நம்ம பாட்டு கடந்துடணும். அப்படி கடக்கலைன்னா ஒவ்வொரு நாளுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவும் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை ஒரு சவால் நினச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு வெறுமனையாகவே போயிடும் அந்த வாழ்க்கை.
வாழ்க்கையை வந்து அனுபவித்து வாழணும், போராடி வாழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். அது ரொம்ப முக்கியமான வார்த்தை தான். வாழ்க்கையை வந்து அனுபவித்து வாழணும், ஆனால் போராடி வாழ்கிறதுலாம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்தில் வாழ்க்கையை நம்ம தொலைச்சிடக்கூடாது. வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஏன்னா அடிக்கடி நான் சொல்கிற ஒரு விஷயம் தான், ஒன் வே ட்ராக்குன்னு நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பேன். எனக்கு நானே கேட்டுக்கிட்டே இருப்பேன், நமக்கும் அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு படத்தை மீண்டும் பார்க்க ஒரு ப்ளே பண்ணி பட்டன் அமுத்துவோம்ல, அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்லாம் இப்போது இல்லவே இல்லை. இப்போ பேசிகிட்டு இருக்கின்ற ஒரு நிமிடங்கள் திரும்ப வரவே வராது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற சூழலை எப்படி நம்மளால் எங்கே எப்படி இருக்க முடியுமோ அப்படி அழகாக இருந்துட்டு போயிருங்களேன். திருப்பி நாளைக்கு சூப்பராக வருவேன், நாளான்னைக்கு நல்லா இருப்பேன், இன்னும் ஒரு 10 வருஷத்துல நான் எப்படி இருப்பேன் பாருங்கள் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. வாழ்க்கை அப்படி தான். எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்ற யாருக்கும் வித்தியாசமாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கையை தான் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வந்தால் ஏற்றுக்க, வரலன்னா விட்டுட்டு போயிட்டே இரு. சந்தோஷம் கிடைக்கலையேன்ட்டு ஏங்கி தவிக்காத, ஜாலியாக இரு. மனம் போன போக்கில் போகாமல் என்ன நடக்குதோ அதை எதிர்கொண்டு வாழ்ந்து வாழ்க்கையை நிம்மதியாக அனுபவிங்க. வாழ்க்கை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்துச்சுன்னா கேட்டுட்டு ரசிங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க. முடிஞ்சால் என்னுடைய சேனல் karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.